இவ்வளோ நல்ல வடிவாக வந்து கொதிச்சு வருது.
சம்பல் பிணைஞ்சினாங்க. எங்கட ஊர் நாட்டுக்கோழி முட்டை.
இங்கே முட்டை நல்லா நான் போடலையே வருது.
விதிசன் இஞ்சு பேரு
அரிசி மா போட்டு தான் நான் நினைச்சேன் வெள்ளமா இல்லாம கொத்த வீட்டை பேர் எனக்கு போலாங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் பிஷான். ஓகே, இன்றைக்கு தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில தும்பளையில எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம்.
ஒரு வீட்டுல நிக்கிறோம்.
அதாவது வந்து இந்த வீட்டு கொரோலுக்கு நிற்கிறோம்.
ம்
வாடகை வீடு.
இந்த வசனம் வந்துட்டு ஆரம்ப காலங்களில் வந்து நாங்கள் கூட பாதிச்சது கூட என்ன, யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில எங்களை வீட்டை நிற்கிறோம்னு சொல்லி இப்போ நான் சொல்றேன், யாருக்கும் பெருசாக தெரியாது நாங்கள் அங்கே நிற்கிறோம்னு.
ம்
அதனால தான் வந்து சொல்லி கிடக்குது. ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு இன்றைய தினம் வந்துட்டு நல்ல ஒரு சமையல் காணொலி தான் வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கு என்ன கிழமை அம்மா?
இன்றைக்கு அந்த குழம்பு
புதன் புதன் புதன்
நீங்க வசதியா நீ பிள்ளைக்கு நரம்புல தெரியுது. ஆ ஓ புதன்கிழமை. அப்ப புதன்கிழமை இன்னைக்கு வந்து இன்றைக்கு தம்பியார்கள் காலாவலனி அனுப்பியான்னு யோசிப்பீங்க. இன்றைக்கு ஸ்கூல் இல்லை. அதனால வந்துட்டு இப்போ தம்பியுமே நிற்கிறோம். இன்றைக்கு அம்மா சொன்னு நான் இன்றைக்கு திருட்டரிசி இப்போ பாவிக்கணும் அம்மா, இன்றைக்கு புட்டை வைப்போம். அப்போ அம்மா சொன்னோம் சரி புட்டு மாவிச்சு அப்படி வந்து வேறு என்ன செய்ய போறீங்க?
எல்லா இடத்தும் வீட்டுல வச்சு சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
முட்டை குழம்பு
நான் இப்போ குழம்பு
ஓ புட்டு மாவிச்சு
ரொட்டியும்
ஆ குழம்பு. என்ன குழம்பு?
புட்டும் ரொட்டியும் கொண்டா சாப்பிடுறோம்.
ஆ முட்டை குழம்புமே வந்து அதுக்கப்புறம் முட்டையை வந்து அவிச்சு போட்டு அப்புறம் அந்த முட்டையை போட்டு பொரிச்சு ஒரு குழம்பு கொண்டு அம்மா வைக்க போறா.
பொரிக்கல
இன்றைக்கு வித்தியாசமா ஒரு நாள் வந்து அப்படிதான் செய்யறது. இன்றைக்கு வித்தியாசமா வந்து அம்மா முட்டையெல்லாம் பொரிச்சு காய்ச்ச போறோம்.
பொரிக்க
இன்றைக்கு வந்து வேற லெவலில் இருக்குமென்னு அம்மா சொல்லியிருந்தவா. அது தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்துன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் இதில் என்ன கதைக்கிறோன்னு அம்மா ஒன்று கதைக்கானிக்கிற காரணம் இருக்கு, ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
என்னது சமைக்க போகிறோம், மறந்து போய் நிற்கிறேன்.
சமைக்க போறீங்க. அம்மா வந்து அந்த முட்டை கறியை வந்து இப்படி காய்ச்சிட்டு மறந்து போடுவான்டாக்கனி கதைக்காம நிற்கிறா.
ம்
அப்ப என்ன எத்தனை கறி காய்ச்சி நீங்கள்?
ஒன்பது
நான் இன்றைக்கு கத்தரிக்காய் வச்சு பருப்பு பைத்தங்காய் பருப்பு
கத்தரிக்காய், பருப்பு, பைத்தங்க, மற்றது அவ்வளோதான். முட்டை குழம்பு முட்டை
சோறு.
சரி
குழம்பு மற்ற சிக்கன் கறியுமே வந்து ராத்திரி அங்கே கறி கிடக்கு. அப்போ அம்மா வந்து கொட்டாம எனக்கு வச்சிருக்கா. அதாவது வந்து கேரட் கறியும்
எப்படி அம்மா?
சாப்பிட்டு
ரச்சி கறியுமே வந்து வச்சு கிடக்குது. அப்போ எனக்காண்டி தான் அது வந்து காலம்பு சாப்பாடு ரொட்டி. அப்போ நான் காலம் என்ன சாப்பிடல.
நான் சம்பல் பிணைஞ்சு நான் சம்பல் பிணைஞ்சு நான் நான் பிணைஞ்சு சாப்பிட்டேன்.
ஏண்டா கால்
வேண்டாம் வேண்டாம் கேட்க பாரு.
இப்படி சொல்லி தான் சாப்பிட்டு போய் அந்த கேரட் கறின்னு சொல்லுவேன்.
ரச்சி கறி இன்னுமே ஒரு கால் கிலோ ரச்சி கிட்ட அம்மா எனக்கு வந்து காய்ச்சி வச்சிருக்கேன்.
பாக்கெட்டு உங்க கிடக்குறது.
ஓகே, அது தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் முட்டை கறி காய்ச்சிட பார்த்துட்டு அப்படி வந்து எல்லாமே வந்து சாப்பிடலாம். தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ நான் உள்ள போய் அந்த முட்டை கறியை வச்சு காட்டுறதை பார்ப்போம். நம்ம காய்ச்சி காட்டுவோம்.
ம்
மற்ற வந்து எங்களை சமைச்ச சமையல் போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் சமையல் எல்லாமே வந்து பாதியும், அதாவது முக்கால்வாசி சமையலுமே முடிஞ்சு ஒரு கறி காய்ச்சினா இன்றைக்கு நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ நாங்கள் சமைச்சதை காட்டுவோம்.
ம்
இருக்கா கிட்ட கொண்டாங்க, இல்லாட்டி கூட காட்டுவோம்.
கறி எங்காச்சிட்டு
ஆ கறியை காய்ச்சி போட்டு பாருங்க. இப்போ நாங்கள் முட்டை குழம்பு வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, முட்டையை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறாங்க. வந்து இதை கொஞ்சம் மண்ணை போட்டு பொரிச்சு மகனை வந்து இப்போ முட்டை கறியை வந்து எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்
முட்டை கறி ஓ முட்டை கறி வந்து செய்கிறாங்க.
என்ன முதுவது
முன்னே முட்டையெல்லாம் என்ன அவிச்சு வெட்டி வச்சுக்கணும் வந்து காட்டுங்க ஒருக்கா. இங்கே பாருங்க, இங்கே இந்த முட்டையை பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக கிட்ட ஒன்று காட்டுறேன். இங்கே பாருங்க.
முட்டை வெங்காயம் இல்லை பத்து.
ம் முட்டை எத்தனை முட்டை மேலே கிடக்கு? என்ன பத்தங்க? இங்கே வெங்காயம்லாம் எல்லாம் பட்டி வச்சு கிடக்கு. அப்புறம் வந்து பால். இது வந்துட்டு வித்தியாசமாக தேங்காய் பூ போட்டு தான் காய்ச்ச போகிறோம்.
ஆ புட்டுக்கடா
அப்போ ஆ புட்டு மதிக்கிறீங்க. இப்போ என்ன விடுறோம்மா?
பொரிப்போம், சூடு இருக்கு.
ஓ முட்டைன்னு பொரிச்சு பொரிச்சு எடுக்க போறீங்க.
பொரிச்சு எடுத்து போட்டு திருப்பி வெங்காயம் வதக்கி போட்டு மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் போட்டு
ஆ ம் ம் ஆ இப்போ வந்து நாங்கள் முட்டையை பொரிப்போம். என்ன பத்து முட்டையும் பொரிக்கணும்.
அஞ்சு
அஞ்சு முட்டை பத்தாச்சு.
நாலு
ம்
அப்புறம்
பவர் மாதிரி மஞ்சக்கருவும் பொரிக்கும். சவுத்து போடும்.
அவனுக்கு நல்ல
ம் இதுதான் நல்ல வடியா பொரிக்குதானே. மஞ்சக்கரு ஃபுல்லாக போடுறது. அது சரி, அது குஞ்சு கூட கரெக்ட். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணும்.
நாலு
எங்கே நான் அடிக்கடி போட்டு வரானே அம்மா? ஆ ஆனே அம்மா
அடிக்கடி
பின்ன உளுந்தா பொண்ணு சொன்னீங்களா? பின்ன எவ்வளோ கோபம் பெறும்
இது என்ன அடிக்க பையன் தம்பி அந்த பள்ளிக்கூடத்துல வேண்டாம் சொல்ல போ.
பாப்பம். இதாகும்.
என்ன சொல்ல
ஆ ஆ சொல்லுங்க. சரி, முட்டையெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் பொரிச்சு எடுக்கணும். என்ன வடிவா பொரி முட்டை நான் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமேம்மா.
ஏன் பறிப்போம் பறிப்போம். நீ பார்க்கணும் ஆசைப்பட்டேன்.
அப்படியே அங்கே நம்ம ஒவ்வொரு நாள் தலைமுறை வாக்கிடாது.
ம் அம்மா
அம்மம்மா
சரி
பாமே பா அந்த ஒரே அடி படிக்கிறதுக்கு.
நான் பழுக்கு அப்படின்னு பள்ளிக்கூடத்துல.
ஆ சரி ஓகே. இப்போ நாங்கள் முட்டையில் அதையும் பொரிச்சு எடுத்து போட்டு காட்டுறோமே.
எடுப்போம் எடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து ஆமாம் முட்டையெல்லாம் டாக்குறாங்க.
ஆ ரைட்டு வடிவா கொடுங்க அப்படி இருந்தா
நல்லா வடிவாக்கடை, நல்ல வடிவாக்கடை முட்டையில் இப்படி பொரிச்சு போட்டு அப்படியே சோஸ் போட்டு சாப்பிடுவோம்.
கிடக்கு. என்ன
மணிங்க.
லெவலுக்கு
ஆ ஆமாம்
பண்டு கொண்டே உன்னை நான்
என்னடா பாடுவா அப்ப இந்த பாட்டை நீ? நான் முருகன் போக சொல்லி அத்தை விட்டு.
ஏன் அதோட என்ன அழகு வந்தாங்க.
ம் நல்லா இருக்கு முட்டை கடை சாப்பிட்டா.
நல்ல சாப்பிட்டாரு
நான் எனக்கு ஒரு முட்டையில அடுக்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. பொறிக்கல வச்சு அம்மா சொன்ன வழி பொறிச்சு சாப்பிட்டு.
பாப்பா.
இது எங்கட ஊர் நாட்டுக்கோழி முட்டை.
இங்கே முட்டை அளவை பாருங்க, சின்ன முட்டை என்ன அது எனக்கு பின்னால் திரும்ப இருக்கா?
ம்
கறி கொதிச்சு கொண்டு கறி கொதிச்சு கொண்டு துணி கடிச்சிட்டு அப்படியே விட்டாதே மாதிரியே வரும்.
பின்னால் திரும்ப இருக்கா?
எனக்கு தெரியும் தெரியல.
ஆமா தம்பிக்கு ரெண்டு சுள்ளி என்ன மேல பின்னால் இங்கே பாருங்க, உனக்கு ரெண்டு சுள்ளி மண்டையில, அதான் கொஞ்சம் மூளை வளர்ச்சி சரியில்லை.
அதான் பள்ளிக்கூடம் அதான் பள்ளிக்கூடத்துல எல்லாரும் அடிக்கிறேன்
அதுதான் எல்லாரும் அடி வாங்குறோம்.
அடிக்கிறேன்.
இப்போ நல்ல வடிவா வந்து நாலு பாருங்க.
முதல்ல
இப்போ நாங்கள் வெங்காயம் பார்க்கணும் என்ன,
சரி, நாங்கள் பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம்
வெங்காயம்.
வெங்காயம்
ம் இது என்னடா
சும்மா பாருங்க, பாட்டு பாடினாதான் முட்டை இல்லை வாழ்க்கை
என்ன முட்டை?
நடப்பாங்க.
அடிச்சு பச்சையா பிடிச்சிருவேன்.
ரொம்ப கருவேப்பமில்ல, பச்சை மிளகா, அது ஒன்று தான் போட்டு நான் என்ன சுவை
ம் ம் தக்காளி பழம். ம்
போடப்போம்.
ஓகே, இது நல்ல வடிவாக வந்து வதங்கி கொண்டு வரட்டும் மேம்மா.
ம் நல்லா விளங்கக்கூடாது.
கொஞ்சம் பச்சையா ஓகே வதங்க.
இதையும் போடுவோம் கொஞ்சம் விளங்கட்டும்.
தக்காளி பழம் கலர் புள்ளியாக்குறது
ஓ
வதங்கட்டுமா? முட்டை தர மாட்டேன்,
ஏன் எனக்கு போறான் சமைச்சா போறாட
எனக்கு வேணும் முட்டை.
கலக்கி போட்டு தின்னுவானுங்க. கறிக்கெல்லாம் ஊறி போய் கிடக்கும்.
நல்ல வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ பாலையை முடுவோம் என்ன.
வதங்கி தூள் எல்லாம் போட்டு கொதிச்சு கொண்டு வர்றதுதான் நல்லா கொதிச்சு கொண்டு வந்தா முட்டை போடுவோம்.
ம் நல்லா கொதிச்சு முட்டை அவ்வளோத்தையும் போடுறது நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ பொரிச்ச முட்டை குழம்பு என்ன.
ம்
ஓகே, இப்போ வந்து பால் எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டு நாங்கள் தூளையும் போடணும் என்ன. புளியும் போடுறீங்களே? புளியும் போட்டாச்சு என்ன. புளி புளி என்ன கணக்கு வாங்குறது, பாலோட கலந்து விட்டுனீங்களே.
கொதிக்க தூள் போட்டணும்.
ம் ஆமாம், புட்டுக்கு மாப்பிள்ளை கேளு.
குழக்கப்புறம் இதற்கு தூளை போட்டுட்டு தண்ணி வைப்போம்.
ஏன் ஆ அப்படி.
ம் இதில் மூன்று ஆறு
ம் அம்மா அண்ணி வைக்கிறார வந்து என்ன பண்ணி.
இல்லை நாலு முட்டை ரெண்டாயிரத்து பாதி அப்படித்தானே வரும். தூள் எடுத்து தாடா இருக்கலாம்.
தம்பி தூள் பண்ணி தையா
காண முட்டை டக்குனு கறிக்க போடு.
தூளை போடுங்கம்மா. கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வந்துட்டேன். ஏன் பொரிச்ச முட்டையே?
பொறிக்கலாம் அப்படியே ஒன்று அப்படியே ஷர்ட்டேக்க வச்சோடனே மனம் தேர்டேக்க.
ஓகே, இப்போ வந்துட்டு தூளெல்லாம் போட்டாச்சு, நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டும் என்ன?
ம் கொதிக்கட்டு முட்டை உடைக்க பார்ப்போம்.
ம் ஓ கொதிச்சு கொண்டு வரட்டுமா? ஓகே, இப்போ வந்துட்டு அம்மா புதுசாக வந்து இப்போ தம்பி உடைச்ச முட்டையே
அடி பிரிக்கிற முட்டை அது இப்போ வரும், அப்படி முட்டையாக வரும்.
ஆ
ஓ கொதிச்சு கொண்டு வரும்.
அந்த முட்டையும் அப்படியே போடுறா அம்மா கறிக்கு என்ன?
ம்
எனக்கு வந்து ரொம்ப நீட் இல்லையேந்து.
மழை வராட்டி இந்த முட்டை சாதி
இங்கே பாருங்க, இப்போ இந்த முட்டை வளர்த்து நாங்கள் போட போகிறோம் என்ன?
பொறு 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 அப்படி போடுறீல்ல, பொறு பொறு விதிசன்
அம்மாண்டு வச்சுட்டு போடுங்க.
நான் போடலையே, வருது என்ன மேலாள்?
இஞ்சு வேறு. ம்
டேய் தம்பி, நீ அதிர்ஷ்டசாலிடா.
அம்மாண்டு வச்சுட்டு
ம் ஒன்றுமே கேட்கம்மா, போடுங்க.
இப்படி பழம் அப்புறம் ம்
இங்கே பாருங்க, இது எனக்கு தானே பொரிச்ச முட்டை. வாவ், கிள்ளி காட்டுங்கம்மா அப்படி.
அம்மா சமையலுக்கு ஒரு வீடு இல்லாம போகுதுடா.
என்னன்றா?
அம்மா இந்த சமையலுக்கு தான்.
ஓ மோடா அப்போ
அப்படியே பிராட்டி வரும்.
வா, ஒவ்வொரு லெவலில் வருது கறி எல்லாமே.
குட்டியாக வைப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் புட்டுக்கு மா குழைக்க காட்டும், என்னோட கொதிக்கட்டுமே. நல்ல ஒரு பதத்துக்கு கொ கொதிச்சு வருங்க, கொஞ்சம் பாருங்க.
அதெல்லாம் இப்படி எவ்வளோ
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாரும் கொதிச்சு வரட்டும் பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கறி வந்து நல்ல வடிவாக வந்து கொதிச்சு கொண்டு வருது என்ன?
முட்டை கறி ரெடி. இங்கே தண்ணி கொதி
தண்ணி கொதி இங்காலமா ரெடி.
ரெடி.
இப்போ என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
முட்டை குழச்சி போட்டு சாப்பாடை தந்துட்டு நான் இன்னும் ஒரு வேலை விட எனக்கு
அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ நீங்கள் புட்டை குழைங்க,
இது தண்ணி கொதிக்கணும்.
தண்ணி இது சுடுதண்ணி விட்டு குழைக்க என்ன?
இல்லை பச்சை தண்ணி பேப்பத்தில் வந்து விட்டுன்னு எடுக்கலாம்.
பச்சை தண்ணியையும் புட்டும் குழைக்கலாமாம்மா?
ஓ தாராளம்.
சொல்லம்மா, அப்போ நீங்கள் குழைக்கிறீங்களே?
நான் குழைக்கிறேன்.
ஆ ஆ
நான் முட்டை வச்சு ரெடியாக வச்சு விட போகிறேன்.
பின்னே எடுத்துக்கணும்.
என்ன வேலாம்
சரி, இப்போ புது ட்ரெஸ்ஸையும் காய்ச்சிருக்கு அம்மம்மா என்ன ட்ரெஸ் இப்போ நல்ல வடிவாக வந்து கொதிச்சு வர்றது.
ஊற்றிடுச்சு.
இப்போ இது
பாருங்க முட்டை குழம்பு. ஆ இதுதான் முட்டை குழம்பு
ஓகே, இப்போ தண்ணி கொதிக்கட்டும், புட்டு கொதிக்க வந்துட்டு அம்மா புட்டெல்லாம் நல்லபடியாக கொத்துருவாங்க. முட்டை கறி வைக்காச்சே.
ரெடியாச்சு.
இங்கே பாருங்க, இப்போ வந்து அரிசி மாவு புட்டு தான் நான் நினச்சேன் வெள்ளை மாவில் அம்மா கொத்த போகிறோம். அண்டான அரிசி மாவில் பக்கம் போடு மூக்கு மின்னி கலண்டு விழுந்துட்டு போலடாக்கு
முகம் இதுவே
சூரியகாணியில். ஓகே, இங்கே பாருங்க, முட்டை கறி ரெடி ஆயிட்டுது. இது வந்து முட்டை குழம்பு, பருப்பு கறி, கத்தரிக்காய் கறி, இது வந்துட்டு பைத்தங்காய் பிள்ளா போட்டு அப்புறம் தான் சமையல்.
குழம்பு இன்னும்
எனக்கு போனது நல்லா அதை அஞ்சு கறி வச்சிருக்கலாம் கூட.
உங்களை பரவாயில்ல, நான் செய்வேன் தெரியுங்களா?
அதுதான் நீங்கள் பஞ்சு படாமல் செய்வீங்கன்ற ஒரு கதை வந்ததானே அம்மா.
அதுதான்.
பஞ்சு படாமல் சமைப்பீங்களா நல்லா? எல்லாம் பெரியம்மா சொன்னவா பஞ்சு பட மாட்டாளா மிதியா. புட்டெல்லாம் நல்லா கொத்தி வைக்கணும் என்ன?
எங்க அம்மா கொஞ்சம்
ஒரு கொத்தி வைப்பேன். இப்போ நான் ஒரு ரொட்டி கிடக்க அந்த ரொட்டியை வந்து ரச்சி கிடைக்கும் டேஸ்ட் பண்ணிட்டு வா நீ சாப்பிட்றாங்க என்ன.
ஆ
ஓகே, இப்போ வந்துட்டு அம்மா வந்து உள்ள சமைச்சு கொண்டு இன்னும் வந்து சமையல் முடியாது. அதாவது வந்து இப்போ தான் வந்து கடைசியாக புட்டாவி வருது. இப்போ காலமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டியும் இல்லை சிக்கன் கறியும் வந்து கொஞ்சம் இருந்துங்க பாருங்க. அப்போ சிக்கன் கறியையும் இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் தான் இது இருக்குன்னு.
எனக்கும் தாங்க.
இல்லை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அம்மா சொன்னவா? வேண்டாம்பி பிடிக்காது.
அந்த புதன்கிழமை இல்லை,
அடையா ஓ நல்லா
மற்றது கிணத்து குழம்பு
ம் கரெக்டாக நல்லா இருக்கு. கரெக்டு கறிமா எண்ணெயா போடல சிக்கன் எல்லாம் இந்த மாதிரி அவிஞ்சிச்சு.
நீங்கள் இரவு சாப்பிடலன்னா அம்மா வச்சுவா.
ம் ஆ ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதை ஃபுல்லாக சாப்பிடணும்னா அப்புறம் புட்டு சாப்பிடலையா? புட்டை வச்சோம்னா அதையும் சாப்பிடணும். நாங்களுக்கு வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் எல்லா சமையலுமே முடிஞ்சது. இப்போ நான் அம்மா அம்மம்மா தம்பி மூணு பேரும் சாப்பிட போகிறோம்.
உங்களுக்கு போடுறோம்.
ஓ இங்கே பாருங்க, அரிசி மாவு புட்டு, பைத்தங்காய் கறி, கத்திரிக்காய் கறி, பருப்பு கறி, இஞ்சால முட்டை குழம்பு, வேறு லெவல். இந்த புதன்கிழமை எங்கள் வீட்டு புட்டு.
ஆறு கொஞ்சம் கறியா ஆறு கொஞ்சம் விட்டா போடுறோம்.
ஓ எனக்கு காணும், நம்ம காணும், எனக்கு காணும், நம்ம காணும், நான் காணும் காணும்.
மிருது மிருது சாப்பாடு போட்ட
புட்டு தம்பிக்கு சோறாம், சோறு தானே.
அம்மா சாப்பிட்டா.
புட்டுக்கு கறியில் விடுங்க, காட்டுவோம்.
இது பருப்பு
எஸ்,
சாப்பிடாம இல்லாம
கொஞ்சம் கணக்கு தான் சாப்பிடணும் இந்த வயசுக்கு.
சரி
முட்டை கறியை முடுங்க, முட்டை கறி.
சாப்பிடாம விடலாம். அம்மா அப்பா பாருங்க, அம்மாவுக்கும் போட்டுட்டு
ம் ஒரு முட்டை காணும். தம்பிக்கு இந்த பழைய முட்டையை போடுது.
தம்பி அடிச்சு ஊற்றின முட்டை
ம்
சரியே.
ம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கறி
அதுதான் கறி கறி தான் கூட பிள்ளை.
பருப்பு வேண்டாமா? என் ஃபேவரட் கறியை வேண்டாமா? ஓகே, இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். போயிருந்தேன் இருந்து சாப்பிட காட்டுறோமா? சாப்பிடுவோமே. அம்மா எங்கே போனீங்க? ஆ
அதில்
ஓ, அதில் வந்து இப்போ பக்கத்தில் ஒரு காணியம் துப்புராயும் அதை பார்க்க போனவா தலை கடிக்குதுன்னு நம்ம கொண்டு பெயின் பார்த்துன்னு வேணே, அப்படித்தான். ஓ, பெயின் பார்த்துட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோமே. இப்போ தான் இப்போ நான் சிக்கன் கறியும் ரெண்டு ரொட்டியும் முட்டையும் சாப்பிடுனேன். திருப்பியும் சாப்பிடணும். ஏன்னா நல்ல பிள்ளை இல்லை, நான் கணக்காக சாப்பிட்றேன் இல்லை. பார்த்தீங்களா, மஞ்சள் கருவெல்லாம் கிடக்க குழச்சி போட்டு அடிக்க மணியாக தான் இருக்கு. அது முட்டைக்கு வித்தியாசமாக காய்ச்சினேன். அம்மா ஏ முட்டை கறி விடல அம்மா. அது
சிவனை
ஏன் வீட்டை வேலை மட்டுமே எங்கிறீங்க?
வீட்டை பேர் கிடக்கு போலாங்கிறது. ம்
நமக்கு பயத்துக்க.
ஓ
நானும் செய்ய மாட்டேன், சாப்பிடாங்க.
ஓகே, அப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோமே.
கறி முட்டையே
ம்
இது டைட்டானிக் கப்பல் மாதிரி.
ஆ இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். முட்டை கறி வந்துட்டு பொரிச்சு வச்சதுனே.
ம்
ஆ
இந்த வீட்டை மீனே காய்ச்சல.
இந்த மீன் இல்லை, புட்டு
அடுப்பு.
கறி. ஆ ஆனால் பருப்பு கறி ஏதாச்சும் வித்தியாசமாக செஞ்சு வேண்டாம்.
ஆ ஓ என்ன?
பருப்பு கறி நல்லா இருக்கும் இல்லை? ம் அப்படி பக்கம் முடிஞ்சு இப்படி சாப்பிடுவோம் பாஸ்டா. உண்மைக்கு ஒரு நாளைக்கு உங்களை வீட்டை நீங்கள் இதே மாதிரி வந்து முட்டை குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்குமே. ம் புரிஞ்சுட்டு பார்த்தீங்களே, குறைச்சி வித்தியாசம் நம்ம காய்ச்சி அன்றைக்கு வெங்காயம் எல்லாம் கூட போட்டு ம்
சாப்பிட்ற அவையில அவையில சாப்பிட்ற கோவையில கழுவி அம்மா நீங்கள் கழுவுனா நீங்கள் சாப்பிட்டு கழுவி வைங்கோ.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு பார்த்துட்டு அப்படி மாட்டாங்க பண்ணுங்க. மொத்தமாக வந்து என்னோட சாப்பாடு உங்களுக்கு சாப்பிட முடிஞ்சா நல்லா இருக்கு சாப்பாடு. ம்
கொஞ்சம் பேக்கு சொல்லி விடா.
பேக்கிங் திருச்சி சொல்லிடுறாங்க என்ன. அது நாங்கள் முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ கருத்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.